திருடன் திருடவே வருவான், கொள்ளை கொலைகளை செய்வான். ஜீவன் கொடுக்க இயேசு வந்தார், அநேகர்க்காய் ஜீவன் கொடுத்தார். நீ இயேசுவை நெருங்கி வா, உன்னை இயேசு அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு என்று வாசிக்கிறோம். மத்தேயு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் விவரங்களை கூறுவதற்கு முன்னால் அவர் ஆதாமின் சந்ததியிலும் தாவீதின் சந்ததியிலும் வந்தவர் என்று கூறுகிறார். தாவீதை குறித்து தேவன், ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்திற்கு ஏற்றவனாக காண்கிறேன், அவன் என் விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்றுவான் என்று சாட்சி கொடுத்தார். தாவீதின் வாழ்க்கையினால் தேவன் மகிழ்ச்சி அடைந்தார். அவன் எல்லா விதத்திலும் தேவனுக்கு பிரியமாக நடந்தான். தாவீது நம்மைப் போல மாம்சமும் இரத்தமும் உடைய ஒரு மனுஷன்தான். ஜென்ம சுபாவப்படி அவனும் பாவிதான். அவன் தன் பாவத்தின் நிலை, பாவத்தின் விளைவு, சூழ்நிலை இவைகளையெல்லாம் தேவனின் ஒளியினால் அறிந்தவனாயிருந்தான். தேவனிடம் தன் பாவங்களை அவர் மன்னிக்கும்படி வேண்டுதல் செய்கிறவனாயிருந்தான். தேவன் தரும் பாவ மன்னிப்பை, ரட்சிப்பை பெற்று மகிழ்ந்தான். சங்கீத புஸ்தகத்தில் அவன் எழுதுகிறான், நான் அவரை நேசிக்கிறேன், அவர் என் வேண்டுதல்களை கேட்கிறார். நான்கு புறமும் எனக்கு சத்துருக்கள் சூழ்ந்திருந்தாலும் தேவன் கிருபையுள்ளவர், அவர் இரக்கம் செய்கிறார், அவர் எனக்கு தமது ரட்சிப்பை அருளினார். நான் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அவரை தொழுது கொள்வேன் என்று கூறினான். நீங்களும் தாவீதைப் போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நாங்கள் தேவனிடம் இதையே தான் விண்ணப்பமாய் வைக்கிறோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நன்றி.